ஆமென். கணக்கு கொடுக்க வேண்டும், கணக்கு கொடுக்க வேண்டும், நாம கணக்கு கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். பாடுமா? கணக்கு கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணாயிருந்தாலும், ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணாயிருந்தாலும், அவரவர் செய்கின்ற நன்மை தீமைக்கு கணக்கு கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு நாலு எட்டு, எட்டு ரெண்டு பத்து, அந்த கணக்கு அல்ல, இது நியாய தீர்ப்பு கணக்கு, கூட்டல் கழித்தல் அல்ல, இது நியாய தீர்ப்பு கணக்கு. கணக்கு கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். காலையில் எந்திரிச்சோன்ன பைபிள் வாசிக்கணும். பைபிள் வாசிக்கலைன்னா வெளியே போகக்கூடாது. ஆமென். அனுதினம் வேதத்தை படிக்க மறந்தால் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் பாதத்தில் ஜெபிக்க மறந்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். அனுதினம் வேதத்தை படிக்க மறந்தால் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் பாதத்தில் ஜெபிக்க மறந்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். வேதத்தின் வார்த்தைகளை நீ அசட்டை செய்தாலும், கர்த்தரின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனாலும் கணக்கு கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். தன் தாய் தகப்பனை கனம் பண்ணுகிறவன் பாக்கியவான், அவருடைய ஆயுசு நாட்களை நான் பெருகச் செய்வேன். ஆமென்.
பெற்ற தாய் மனதை புண்பட செய்தால் கணக்கு கொடுக்க வேண்டும். தாய் தந்தை இருவரை தவிக்க விட்டாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். எச்சரிக்கையாருங்கள் வாலிப பிள்ளைகளே. பெற்ற தாய் மனதை புண்பட செய்தால் கணக்கு கொடுக்க வேண்டும். தாய் தந்தை இருவரை தவிக்க விட்டாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். அண்ணல் தம்பிகளை நீ அடியோடு வெறுத்தாலும் உறவினை பிரித்து கொண்டு நீ தனி வழி போனாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். மாமியாரே, உன் மருமகளை தன் மகள் போல் நீ எண்ண வேண்டும். மருமகளே, உன் மாமியாருக்கு தன் தாய் விட கவனமாய் நீ அவர்களை பார்க்க வேண்டும். ஆமென். மாமி மாமனரை அவமதித்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். மருமகள் தான் என்று கொடுமை செய்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை. மாமி மாமனாரை அவமதித்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். மருமகள் தான் என்று கொடுமை செய்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். கணவன் சொல்லுக்கு நீ கீழ்ப்படியாமல் போனாலும் மனைவியை அடிமையை போல் நீ நடத்தி சென்றாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த ஐஸ்வர்யமே போதும், இந்த ஆசீர்வாதமே போதும் என்று போதும் என்று மனதோடு வாழ்கிறவனே பாக்கியவான். அவன் அடுத்தவர் பொருளை அபகரித்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். அற்ப பணத்துக்காய் அநியாயம் செய்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். அடுத்தவர் பொருளை அபகரித்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் பாதத்தில் ஜெபிக்க மறந்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். கிறிஸ்துவை தரித்து கொண்டு அந்த கிறிஸ்து போல் நடந்தாலும் தாழ்மையை மறந்துவிட்டு நீ பெருமையில் திரிந்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். வானத்தின் கீழே பூமியின் மேலே நாம் காண்கின்ற காட்சிகள் எல்லாம் மாயை மாயை. கர்த்தர் மாத்திரமே நிரந்தரமானவர். ஆமென்.
உலகத்தின் ஆசையில் அலைந்து திரிந்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆவி ஆத்துமாவை கெடுத்து கொண்டாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். உலகத்தின் ஆசையில் அலைந்து திரிந்தாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆவி ஆத்துமாவை கெடுத்து கொண்டாலும் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவர் வருகையிலே நாம் அவருடன் சென்றிடவே ஆயத்தமாகிடணும், நித்திய மகிமையில் சேர்ந்திடவே. முடிவு எடுக்க வேண்டும், நல்லதொரு முடிவு எடுக்க வேண்டும். எடுப்போமா? முடிவு எடுக்க வேண்டும், நல்லதொரு முடிவு எடுக்க வேண்டும். நானா இருந்தாலும் அம்மா நீயா இருந்தாலும், நானா இருந்தாலும் ஐயா நீயா இருந்தாலும், பரலோகம் நமக்கு வேண்டும் என்றாலே முடிவு எடுக்க வேண்டும், நல்லதொரு முடிவு எடுக்க வேண்டும். முடிவு எடுக்க வேண்டும், நல்லதொரு முடிவு எடுக்க வேண்டும். அல்லேலூயா.